ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாதனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான.
ஈசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே, தேசனே அம்பலவானே, செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா திருநாயே செம்பொன் பாத மலர் காண பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யில்லா.
மெய்ய பெரியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யரே நான் முன்பொரு திங்கு இருப்பது ஆனேன் போரேரே.
போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி பாரேர் இளமென் முலையாளோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற.
சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டும் கண் கேட்ட ஊரேராய்ங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாகே.
உலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்துங்கு உனை காண்பான் பல மாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
பலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் நண்பையல்லே என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானேர் நோக்கி உமையாள் பங்க வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பில் தெளிவே சிவனே தென்பிள்ளை.
பூவே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழு கூடிது காத்திங்கு இருப்பது ஆனேன் உடையானே.
உடையானே நின் தனை உள்கி உள்ளம் முருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டுங்கு ஊர்நாயின்.
கடையானே நெஞ்சு உருகாதே, கள்ளா மனத்தே கசியாதே, முளையார் புழுக்கோடிது காதிங்கு இருப்பது ஆக முடித்தாயே.
முடித்த ஆறும் என் தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனே இங்கு பொருத்தீவாய்.
துடித்த ஆறும் துகிலிடையே சோர்ந்தவாறும் முகப்புருவே பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடும் தனக்கே சூழ்ந்தேனே.
தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் பூனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனே.
நான் என் அடியே நீ என்னை ஆண்டாயென்றால் அடியேற்கு தானோ சிறிதே அருளாண்டா தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ.
என்னை நோக்குவார்காரே என்னால் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தா எங்கே புகுவேனே.
புகுவேன் எனக்கு நின் புகுவேன் எனது நின் பாதம் போற்றும் அடியார் உள் நின்று தகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணமில்ல நாயினேன்.
உமக்கு இல்லை நினை காண நீயாண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாயந்தோ தரியேனே. தகுவனே என் தன்மையே எந்தாயந்தோ தரியேனே.
எந்தாயந்தோ தரியேனே.
காருண்யத்து இரங்கல். தரிகிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான திருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஓப்பில்.
ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நிர்மலா போற்றி போற்றி.
போற்றியோ நம சிவாய உயங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நம சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை.
போற்றியோ நம சிவாய புறமெனை போக்கல் கண்டாய். போற்றியோ நம சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி.
போற்றியன் போலும் பொய்ய தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி.
போற்றி நின் கருணை வெல்ல பொதுமன புவனம் நீதி
காட்டிய மானன் வானம் திருசுடர் கடவுளானே. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி விடவுளே உருகி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி.
உடலிது கலைந்தேன் தொல்லை உம்பதந்தருள போற்றி தடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி.
சங்கரா போற்றி மாற்றோர் சரணிலே போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்கண்
மங்கை
போற்றி வாழ்விடை ஓதி போற்றி இங்கு வாழகில்லே எம்பிரான் எழுத்திட்டேனே. இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பலித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி.
பேதவை கொள்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடு வாழ்வு போற்றி உம்பனான் எம்பீரானே.
எம்பிரான் போற்றி வானத்து அவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குள் மங்கை கூறவில் நீர போற்றி.
எம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலமா போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவர் போற்றி.
ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி.
வருகை என்றென்னை நிற்பான் வேண்டாம் போற்றி தருகனேன் பாதம் போற்றி தமிழனே தீர்த்தே.
தனிமை
தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி வேந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி.
வாசனை
தயிற்று வானோர்க்கு அமுதம் வள்ளல் போற்றி பாதநாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி.
ஆந்தனேன்
போற்றியே புவனம் நீத்தி காலோடு வானமானாய் போற்றியா உயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய்.
போற்றி எல்லா உயிர்க்கும்
ஈராயின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை
புணர்கிலா புணர்க்கையானே.
எல்லா
உயிர்க்கும்
ஈராயின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே. புலன்கள் நின்னை
புணர்கிலா புணர்க்கையானே. புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு போன நோக்கினாய் புணர்ப்பதன்றது என்ற போது என்னோடு என்னோடு இன்மைதான்.
புணர்ப்பதாக அன்றதாக அன்பு நின் கழல்தனை புணர்ப்பதாக அங்கனாலும் புங்கமான போகமே.
போக வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகனின் கழல் இணையில்லாது இலேன் என் எம்பிரான்.
ஆக பின்னு கம்பம் வந்து குஞ்சு அஞ்சலிக்கனே ஆக என் கை கண்கள் தாரை யாரதாக ஐயனே.
ஐயன் என்னதல்லதில்லை மற்றம் பற்று வஞ்சனே பொய் கலந்த அல்லதில்லை பொய்மையேன் எம்பிரான்.
மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கழல்தனை மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
என்றொனின் கழற்கு அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்ட கொண்ட நாயினேனே ஆவா என்று அருளினே.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றென்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்க நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் வேத நான்கும் ஓலமிட்டு உணங்க நின்னை எய்தல் ஒற்று மற்றொரு உண்மை இன்மையின்.
வணங்கியாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொள்ளோ நினைப்பதே.
நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையே வாக்கினால் தினை தினையும் ஆவதில்லை கள்ளலாக கேட்பவே.
அனைத்துலகமாய நின்னை ஐம்புலன்கள் காண்பிலா தினைத்தது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே.
உய்தலாவதென்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனர்க்கு உய்தலாவது உன் கண்ணன்று மற்றோர் உண்மை இன்மையின்.
பைதலாவதென்று பாதுகாத்து இறங்கு பாவியேற்கு ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே.
பாவியே ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் என்பதும் பேசினேன் ஒரு பேதமின்மை பேதையே எம்பிரான்.
நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோ நின்னலால் தேசனே ஓ தேவ உண்மை சிந்தியாது சிந்தையே.
உண்மை சிந்தையாது சிந்தை சிந்தை செய்கை கேள்வி வாக்கு நேரில் ஐம்புலன்களால் முந்தையான கால நின்னை எய்திடாத மூர்க்கனே.
வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்ளி விண்ணிலேன் எந்தையாய நின்னை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே.
நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதான் கற்பு மட்டு வாய்மடுத்து என கலந்த போகவும்.
நெருப்பமுண்டே யானம் உண்டே இருந்ததுண்டதாயினும் விருப்பமுண்டே நின் கண் என் கண் என்பதென்ன விச்சையே. விருப்பமுண்டே நின் கண் என் கண் என்பதென்ன விச்சையே.
ஆனந்த பரவசம். கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தாய். இசைக்கு யாரால் எல்லாரும் வந்து உன்பால் சேர்ந்தார்.
அச்சத்தானே ஆண்டிடுகின்றேன் ஆரோக்கியம்.
நானே ஆண்டிடுகின்றேன் ஆரோக்கியம். பிச்சை தேவா என் செய்க
பிச்சை தேவா என்னால் செய்கை பேசாயே.
பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே. பூசப்பட்டேன் பூதகராமும் அடியார் நின்று.
பேசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன்னடியே.
அடியே நல்லே கொல்லாதான் கொல்லோதான் என்னை ஆட்கொள்ளிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்து உன்பால் சேர்ந்தார்.
செடி சேர் உடலாம் நினைக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. அடியே முன்னை கண்ணார காணுமாறு காணேனே.
கண்மறு காணேன் உன்னை என்னால் கண்டேன். தானே பேசி என் தன்னை படுப்பது என்ன பரஞ்சோதி.
ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினே. ஏனானெல்லாம் ஆயினேன் என் கொண்டு எடுகேன் எம்மானே.
மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறையில் அறியா மறையோனே. மேலே அமுதே சிந்தைக்கு அறியா சிறியேன் பிழை பொறுக்கும்.
சிறிதே கொடுமை பணிந்தேன் சிவமாநகர் குறுக போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே.
புறமே போந்தும் பொய்யும் யானும் அன்பு பெறவே வல்லே நல்ல வண்ணம் பெற்றேன் யான்.
அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார் சிறவே செய்து வழிவந்த சிவனை நின்றால் சேர்ந்தாரே.
காலாய் உடையாய் அடியேற்கு உன் காலினை அன்பு பேரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான்.
கூறாமிழைக குருட்டாமிழை தாம் தாள் இணை அன்புக்கு ஆராடியே நயலே மயல் கொண்டு அழுகேனே.
தாமிழைக்கும் தாளினை அன்புக்கு
அழுகே நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் நின்னார் பொன்னார் கழல் கண்டு.
தொழுதே உன்னை தொடலாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே.
பணிவார் பிழியே கருணை பழைய அடியார்க்கு உன் அடியார் பாதம் கொடுத்து அதுவும் அரிது என்றார்.
இனியார் மூங்கில் அணையேன் வினையை கொடியாகி தனியார் பாதம் வந்து கொள்ளை தாராய் பொய் தேர்மையானே.
கொடியார்
யானே பொய்யன் நெஞ்சும் பொய்யன் அன்பும் பொய் ஆனால் வினையை அழுதால் உன்னை பெறலாமே.
அமுதே கருமென் தெளிவே சிற்றேயும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து கூறுமாறே.
நானே அருளாயடியே
மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து கூறுமாறே. நீங்க தானேங்கய்யா படிப்பீங்க. மாறில்லாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை பேரில்லாத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பரும் மெய்மை மேவினார்.
ஏரிலாதனே எளியாகி வந்து கொலைசை மானுடன் நாக நோக்கியும் ஏரிலாத நெஞ்சே உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கேழ்மையே.
இல்லாதனே அடியாகி உரைதை மானுடம் தீரில்லாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் அத்த கீழ்மையே.
மையிழங்கு நல் கன்னி பங்கனே வந்தேனை பணி கொண்ட பின்மண கையிழங்கு பொன் கிண்ணமென்றலால் அரிய என்றுனை கருதுகின்றேன்.
மெய்யிலங்கு நீற்ற மேனியாய் மெய்மை அன்பரும் மெய்மை மேவினார் பொய்யிலங்கனை புகுந்து விட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவது.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமல பாதனே.
அருத்தமேனியாய் அருமை அன்பரும் நீயும் அங்கெழுந்து அருளிங்கனே இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனே வினைக்கு இறுதி இல்லையே.
இல்லை நின் களத்து அன்பதெங்கனே ஏழும் ஏழும் நல் குழலி பங்கனே கல்லை மென்கனி ஆக்கும் இச்சை கொண்டு என்னை நின் களத்து அன்பனாக்கினாய்.
எல்லை இல்லை நீ கருணை எம்பிரான் ஏது கொண்ட நான் ஏது செய்யினும் வல்லை எனக்கு என்ன உன் கழல் காட்டி மீட்கவும் அருள்வானே.
வான நாடரும் அறிவுநாதனே மறையில் இரு முன் தொடர்புநாதனே ஏனை நாடரும் தெரிவுநாதனே என்னை எண்ணிதாய் ஆண்டு கொண்டவா.
பூனை நாடகம் ஆடமித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடமித்தவா நைய வையகத்து உடைய மிச்சையே.
விச்சதின்றியே வினைவு செய்குவாய் இன்னும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய் வஞ்சக பெரும் பெருப்புலையனேனை உன் கோயில் வாயிலில்.
பிச்சனாகினாய் பெரிய அன்பருக்கு உரியனாகினாய் ராமனத்ததோர் நச்சு மாமரம் மாயினும் போலார் நாணமங்கனே உடையநாதனே.
உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மாற்றனக்கு ஆவதொன்றினி உடையனோ பணி போற்றி உம்பரான் தம்பரா பரா போற்றி யாரினும் கடையனாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய்
போற்றி ஆதியும் அந்தமாயினாய்
போற்றி அப்பனே. அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகனகலுருதேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரிய நாய் உனை பருக நின்றதோ.
துப்பனே சுடர்
முடியனே துணை காலனே தொழும் பாலரை பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே. மன்ன எம்பிரான் வருக என் என்னை மாடும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்ன எம்பிரான் வருக என் என்னை முழுதும் யாவையோ இறுதி உற்ற நாள்.
எம்பிரான் வருக என் என்னை வெய்கழற்கண்பாய் என் நாவினால்.
பண்ண எம்பிரான் வருக என் என்னை பாபநாசனின் சீர்கள் பாடவே பாட வேண்டும் நான் போற்றியம் பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழல் போது நாயினே. கூட வேண்டும் நான் போற்றி புழு கூடு நீக்கனை போற்றி கொய்யலாம் வீடு வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. வீடு வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. சிவா.